Hi friends, welcome to Nimadhu's Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான தக்காளி kara chutney எப்படி செய்கிறதுன்னு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட 3 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்திங்கன்னா chutney வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வந்து சீக்கிரமாகவே மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. தோலை வந்து லைட்டாக வந்து மசிச்சு விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த மாதிரி நீங்கள் தோலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் வச்சு மசிச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், தக்காளி வந்து நல்லாவே மசிஞ்சிருச்சு, நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் அளவு பொட்டுக்கடலை, ஒரு 2 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு பச்சையாக சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் பொட்டுக்கடலையும் பூண்டும் சேர்த்திருக்கேங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. ரொம்பவும் தண்ணி சேர்த்த தேவையில்லை. பாருங்கள், ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த chutney க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு உளுந்து, இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான இட்லி தோசைக்கு அட்டகாசமான தக்காளி kara chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த chutney வந்து ரொம்பவுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. தக்காளியும் பொட்டுக்கடலையும் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த தக்காளி kara chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் நிமதுஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.